Cash on டெலிவரிங்கிறீங்க. எல்லா மெத்தைக்கும் கேஷ் ஆன் டெலிவரி தானே?
கண்டிப்பாங்கண்ணா, எல்லா மெத்தைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாத்துக்குமே உங்களுக்கு இருக்குங்க. மற்ற ஷாப்பில் வந்து கம்பேர் பண்ணிட்டு குவாலிட்டி எப்படி இருக்கும் மற்ற ஷாப்பில் விசாரிச்சுட்டு நம்ம ஷாப்புக்கு வாங்கணும். ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த சோஃபா பில்லோ பார்த்தீங்கன்னா வந்து நான் பார்க்க போகிறோங்கண்ணா. நம்ம இது எல்லாமே நம்ம சுத்தமான இலவ மஞ்சள் பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்கோம்னா, நார்மலாக இப்போ ஆஃபீஸ்லேருந்து வராங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்ரான் பில்லோ வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
உங்களுக்கு இந்த மாதிரி சுத்தமான இலவ மஞ்சள் படுத்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹீட்டு வராதுங்கண்ணா, உங்களுக்கு முதுகுவலியும் வராதுங்கண்ணா உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா. இப்போ இந்த மாதிரி பில்லோ கூட நம்ம வாங்கிக்கலாங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. இது வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200லேருந்து பண்ணிட்டுக்கிறோம் நம்ம.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி சைஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ரேட்டு மாறுங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோஃபாக்கு கீழே போட்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம், சேர்ல யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா உங்களுக்கு.
ம். ஓ! அந்த உட்டன் சோஃபாக்குள்ள போட்டுக்கலாம்.
ஆமாண்ணா, உட்டன் சோஃபா உங்களுக்கு சிங்கிள் சீட்டு சோஃபாக்கு வந்து இது பண்ணிக்கலாங்கண்ணா, யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர்ண்ணா. இப்போ இது வந்து பாட்டம்னா, ஸோ பேக்கில் சாயறதுக்கு ஒன்று செட்டாகவும் பண்ணிக்கலாம்ல?
கண்டிப்பாக பண்ணிக்கலாங்கண்ணா. சைஸ்க்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாங்கண்ணா. இப்போ ஒவ்வொரு சோஃபா வந்து கஸ்டமர் சைஸாக இருக்கும்.
ம்.
சைஸ் கஸ்டமர் என்ன சொல்கிறாங்களோ அந்த சைஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகே. இது எவ்வளோ ப்ரைஸ் வருது?
ஆனால் இது வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 450லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியில் வந்து புதுசாக வந்து லான்ச் பண்ணிக்கிறோம் நம்ம.
ம். ஆ.
இது வந்து பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் பீப்புள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இப்போ கீழே தரையில் உட்காந்து டிவி பார்க்குறாங்க அந்த மாதிரி பீப்புளுக்கு பார்த்தீங்கன்னா இது தாராளமாக உங்களுக்கு சூட் ஆகுங்கண்ணா உங்களுக்கு.
ஓ! கீழே நம்ம தரையில் போட்டுக்கலாங்களா?
ஆமாண்ணா, கீழே வந்து தரையில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பெட்டை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு லைன் லைனில் இருக்குங்களா. இது வந்து நம்ம எதனால் பண்ணிக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக இருக்குங்கண்ணா உங்களுக்கு.
ம். ஓ!
இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மல் நம்ம பெட் போடுறதுக்கும் இந்த பெட் போடுறதுக்கும் உங்களுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குங்கண்ணா.
ம்.
இப்போ நார்மல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப் வரும்.
ஆமாம், நார்மலாக எப்படி பாக்ஸ் பாக்ஸாக தான் போடுவீங்க.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸ் டைப் வராது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே பிளைனாக வரும். இதில் படுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாராளமாக நிம்மதியாக தூங்கலாம். உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக இருக்குங்கண்ணா உங்களுக்கு.
ஓ! இதை நம்ம தூங்குறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பாங்கண்ணா உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைட் வெயிட்டாக இருக்குண்ணா உங்களுக்கு. தூங்குறதுக்கு தரையில் போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே. இந்த பெட் என்ன ப்ரைஸ் வருதுண்ணா?
ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1500 ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா.
1500 ரூபாய்க்கா?
ஆமாங்கண்ணா. இது நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் பெட் வந்து பார்க்க போகிறோம்னா இது வந்து சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அகலம் 3 அடி வருங்கண்ணா, நீளம் வந்து 6.25 அடி வருங்கண்ணா.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா உங்களுக்கு.
ஓ! சிங்கிள் பர்சனுக்கு யூஸ் பண்ணிக்கிறதுக்கு.
சிங்கிள் பர்சன் பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ம்.
இது வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து ஹாஸ்டலுக்கு இப்போ நார்மல் வயசானவங்க அந்த மாதிரி வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
ஓகே. இது எத்தனை திக்னஸ் வரும் ப்ரோ?
திக்னஸ் வந்து உங்களுக்கு 3 இன்ச்சு திக்னஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுங்கண்ணா உங்களுக்கு.
Okay bro.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோவும் கொடுத்துருவோங்கண்ணா நம்ம.
ஒரு பில்லோவோட
இது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000 வருங்கண்ணா உங்களுக்கு.
3000 ரூபாய்க்கா?
வெறும் 3000 கொடுக்குறோங்கண்ணா நம்ம.
ஓகே ப்ரோ. இப்போ இதில் வந்து கலர்லாம் கேட்டால் ஆப்ஷன் இருக்குல்ல?
கண்டிப்பாங்கண்ணா. இது இப்போ சுற்றி முற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஏகப்பட்ட கலர் இருக்குங்கண்ணா உங்களுக்கு.
ம்.
கஸ்டமர் வந்து எந்த கலர் சூஸ் பண்ணுறாங்களோ அந்த கலரில் நம்ம வந்து பெட் ரெடி பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா. 3 காரைகளே உங்களுக்கு ஆரஞ்சு திக்னஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோங்கண்ணா நம்ம.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா ஹெவி பெட்டுங்கண்ணா உங்களுக்கு.
ஓ! நல்ல ஹெவியாக இருக்கிறது
இது ஆமாம், இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஹெவியாக இருக்குண்ணா. இதோட லைஃபே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10லேருந்து 15 வருஷம் தாராளமாக லைஃப் வருங்கண்ணா உங்களுக்கு.
ப்ரோ. நிஜமாலும் வரும்ல?
தாராளமாக வருங்கண்ணா உங்களுக்கு.
ஆ.
அதுலேயே நம்ம 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருவோங்கண்ணா நம்ம.
5 வருஷம் வாரண்டி இருக்குங்களா?
5 இயர்ஸ் வாரண்டி வருங்கண்ணா உங்களுக்கு.
ஓகே. ஸ்டிச்சில் எப்படி இருக்குதுல?
சைடு திக்னஸ் ஸ்டிச்சிங்கெல்லாம் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லி எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குங்கண்ணா உங்களுக்கு.
ம்.
இந்த ஸ்டிச்சிங் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம 5 வருஷம் வாரண்டி கொடுத்துருவோம்னா.
ம்.
சைடு திக்னஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு திக்னஸ் வந்துருங்கண்ணா உங்களுக்கு.
6 இன்ச்சு சாலிடாக வந்துருமா?
ஆமாண்ணா, உங்களுக்கு தாராளம் நீங்கள் டேப் வச்சு கூட அளந்து பார்த்துக்கலாம் உங்களுக்கு.
அளந்து பார்த்துக்கோம்ல.
தாராளமாக அளந்து பார்த்துக்கலாம் உங்களுக்கு.
சூப்பர் ப்ரோ. ஆனால் நல்லா இருக்கு.
இப்போ நம்ம தீபாவளிங்கிறதுனால என்ன ஒரு ஆஃபர் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வெளி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6000 7000 சொல்லுவாங்கண்ணா.
ம்.
நம்ம கம்பெனியில் மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 4500 கொடுக்குறோங்கண்ணா.
ஓ! இந்த ஸ்டாண்டர்ட் பெட்டேவா?
இந்த ஸ்டாண்டர்ட் பெட்டே உங்களுக்கு 4500 கொடுக்கணும். வெறும் 4500 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் பெட்டு மட்டும் வராதுங்கண்ணா உங்களுக்கு.
ம்.
பெட்டோட சேர்த்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பில்லோ வந்துருங்க உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்ரியா. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளி காம்போ ஆஃபர்னா உங்களுக்கு கவர் ஃப்ரீயாக வந்துருங்கண்ணா உங்களுக்கு.
ஓ! இது செட்டாக கொடுத்தே 4500 தான்.
வெறும் 4500. அது டெலிவரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோர் டெலிவரி ஃப்ரீயாக போயிருங்க. டபுள் சைஸுங்கண்ணா. இது வந்து அகலம் வந்து 4 அடி வருங்கண்ணா, நீளம் வந்து 6.25 அடி வருங்கண்ணா.
ம்.
நார்மல் நம்ம ஸ்டாண்டர்டாக போகிறது வந்து 6 இன்ச்சு திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம்ண்ணா. அதுக்கு மேலே கஸ்டமர் வந்து 7 இன்ச்சு 8 இன்ச்சு கேட்டாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோங்கண்ணா நம்ம.
ஓகேண்ணா.
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ வெளி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8500 9000 சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கம்பெனியில் மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 6500 பண்ணி கொடுத்துருக்கலாம் நம்ம.
ஓ, டபுள் காட் சைஸுங்களா?
ஆமாண்ணா, இது வந்து டபுள் சைஸ் உங்களுக்கு ரெண்டாள் பார்த்தீங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
தீபாவளி ஆஃபர்னால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பில்லோவும் ஃப்ரீயாக வந்துருங்கண்ணா. உங்களுக்கு பெட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் வந்து ஃப்ரீயாக வந்துருங்க.
ஓகே. ஓகே.
கவர்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் கவரில் கொடுக்க மாட்டாங்க. நம்ம எல்லாமே 100% பியூர் காட்டன் மெட்டில் தான் நம்ம யூஸ் பண்ணுறாங்க நம்ம.
ம். இப்போ கவர் கூட காட்டன் மெட்டீரியல் தான்.
ஆமாண்ணா, உங்களுக்கு ரெண்டு பில்லோ, உங்களுக்கு பெட் கவர், பில்லோ கவர் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு வெறும் 6500 கொடுக்குறோம் நம்ம வெறும் காம்போ ஆஃபர்னால.
ம்.
குயின் சைஸுங்கண்ணா, இது வந்து அகலம் வந்து 5 அடி வருங்கண்ணா, நீளம் வந்து 6.25 அடி வருங்கண்ணா உங்களுக்கு.
ம்.
இதோட திக்னஸ் வந்து உங்களுக்கு 6 இன்ச் திக்னஸ் வருங்கண்ணா உங்களுக்கு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 நாள் பார்த்தீங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஒரு ஹஸ்பண்டு, ஒரு ஒய்ஃப், ஒரு குழந்தை 3 பேர் தாராளமாக படுத்துக்கலாம். உங்களுக்கு இப்போ நான் இப்போ கல்யாண சீர்வரிசை அந்த மாதிரி கொடுக்குறவங்களுக்கு எல்லா பெட்டுமே இந்த சைஸ் தானே கொடுப்பாங்க உங்களுக்கு. 5 காரைகள் சைஸ்க்கு உங்களுக்கு குயின் சைஸ் பெட்டுன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஓகேண்ணா.
இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெளி மார்க்கெட்டில் உங்களுக்கு 12,000 13,000 சொல்லுவாங்க.
ம்.
நம்ம கம்பெனியில் மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 9500 கொடுக்குறோம். யாரும் குயின் சைஸே வெறும் 9500, யாருமே இந்த ரேட்டு கொடுக்க மாட்டாங்க.
குயின் சைஸு.
நம்ம யூஸ் பண்ண எல்லாமே பார்த்தீங்கன்னா 100% சுத்தமான இலவ மஞ்சள் தான் யூஸ் பண்ணுறோம். மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஃபேப்ரிக் தான் யூஸ் பண்ணுறாங்க நம்ம.
ம்.
நீங்கள் மற்ற மார்க்கெட்டில் விசாரிச்சுட்டு நம்மகிட்ட வாங்கினா உங்களுக்கு வெறும் இந்த பெட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 9500 கொடுக்கணும். வெறும் 9500 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்டு மட்டும் வருதுன்னா கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பில்லோ வந்து ஃப்ரீயாக வந்துடும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பெட் கவரும் நம்ம காம்ப்ளிமெண்ட்டாக ஃப்ரீயாக கொடுத்துருவோங்க.
ஓகேண்ணா.
நம்ம
எல்லா சைஸ் மெத்தைக்குமே வந்து பில்லோ வந்துடுது.
எல்லா சைஸுக்கும் பில்லோ வந்துருங்க உங்களுக்கு.
சூப்பர்ண்ணா.
கவர் இப்போ 6 இன்ச் திக்னஸ்ல எந்த பெட் வாங்கினாலுமே உங்களுக்கு கவர் ஃப்ரீயாக வந்துருங்க. ஏன்னா உங்களுக்கு ராஜா பெட் வந்து பார்க்க போறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 காரைகள் சைஸில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒருத்தர் ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அவருக்கோசரமே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ரெடி பண்ணிக்கிறாங்க நம்ம.
ம். ம்.
இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 காரைகள் சைஸ் வரும். சைடு திக்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 இன்ச் திக்னஸ் வந்துருங்க உங்களுக்கு.
Okay sir.
இது தீபாவளி ஆஃபர்னால என்ன ஒரு ஆஃபர் பார்த்தீங்கன்னா நான் பண்ணி கொடுத்துருந்தேன். வெளி மார்க்கெட்டில் உங்களுக்கு 15,000 பக்கமாக வருங்க உங்களுக்கு. நம்ம கம்பெனியில் மட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 11,500 கொடுக்குறாங்க நம்ம.
கிங் சைஸுங்களா?
வெறும் கிங் சைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 11,500 கொடுங்க. யாருமே இந்த ரேட்டு கொடுக்க மாட்டாங்க. நான் அடிச்சு சொல்கிறாங்க. நம்ம கம்பெனியில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஃபேப்ரிக் யூஸ் பண்ணி வெறும் 11,500 கொடுக்கணும். எல்லாமே கொடுக்குறது எல்லாமே ஹோல்சேல் பிரைஸ் தாங்க கொடுக்குறோம். மற்றவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேட்டு கம்மியாக கொடுத்துட்டு குவாலிட்டி வந்து மிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. நம்மளை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மிக்சிங் அந்த மாதிரி எதுவும் இல்லைங்க. அதுக்கு தான் நம்ம பெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் வாரண்டி கொடுத்துருவோங்க நம்ம. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 11,500 வருங்க உங்களுக்கு. தீபாவளி ஆஃபர்னால உங்களுக்கு 4 பில்லை வந்து ஃப்ரீயாக வந்துடும்.
ம்.
அந்த ஒரு பில்லை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறி இருக்குங்க.
ம்.
ஆனால் கஸ்டமர் ஆர்டர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த கிளாத் ஃபேப்ரிக் வந்து எந்த கிளாத் வந்து யூஸ் பண்ணுறாங்களோ அதே ஃபேப்ரிக்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4, ஆமாம், அதே டிசைனில் உங்களுக்கு 4 பில்லோ வந்துடும்.
ஓ, அதே டிசைனில் தான் 4 பில்லோ வந்துடும்.
கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர் ஃப்ரீயாக வந்துருங்க உங்களுக்கு.
ஓ.
பெட் கவரும் உங்களுக்கு 100% பியூர் காட்டன் மேலே ஃப்ரீயாக வந்துருங்க உங்களுக்கு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்கோம்.
இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுறது எல்லாமே ஒரிஜினல் இலவம் பஞ்சு தான்.
எல்லாமே நம்ம ஒரிஜினல் தான். எல்லாமே 100% சுத்தமான இலவ மஞ்சள் தாங்க.
சூப்பர். இதில் சில பேர்ல இந்த செகண்ட் குவாலிட்டி யூஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைல்ல?
அந்த மாதிரிலாம் இது இல்லைங்கண்ணா.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மெத்தைக்கு 5 வருஷம் வாரண்டிங்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
அதுக்குள்ளே ஏதாவது கம்ப்ளைண்ட்டுன்னா என்ன பண்ணலாம்?
அதாவது 5 இயர்ஸ் வாரண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருவோங்கண்ணா.
ம்.
அதாவது நம்ம மேனுஃபேக்சரிங் வாரண்டி வந்து நம்ம கொடுத்துருவோங்கண்ணா. கஸ்டமர் வந்து ஏதோ ஓனாக டேமேஜ் பண்ணால் வாரண்டியில் வந்து கிளைம் ஆகுதுங்கண்ணா.
ம்.
நம்ம மேனுஃபேக்சரில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. சர்வீஸ் இருக்குங்கிறீங்க.
ஆமாம், கண்டிப்பாங்கண்ணா.
சரி, இப்போ கேஷ் ஆன் டெலிவரிங்கிறீங்க. எல்லா மெத்தைக்கும் கேஷ் ஆன் டெலிவரி தானே?
கண்டிப்பாங்கண்ணா. எல்லா மெத்தைக்கும் என்ன சைஸ் கேட்குறாலும் எல்லா மெத்தைக்கும் உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. எந்தெந்த ஊர் வரைக்கும் இருக்குது?
இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லாத்துக்குமே உங்களுக்கு இருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. இப்போ கேஷ் ஆன் டெலிவரினா எப்படி நம்ம முன்னாடி ஏதாவது அட்வான்ஸ் பே பண்ணணுங்களா?
ஆனால் முன்னாடி அட்வான்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1000 மட்டும் கஸ்டமர் பே பண்ண மாதிரி இருக்குண்ணா.
ம்.
மீதி ஃபுல் பேமெண்ட்டு நீங்கள் பெட்டு கஸ்டமர் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பெட்டை பிரித்து பார்த்துட்டு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மீதி பேலன்ஸ் கொடுத்தா போதுங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. சில பேர்லாம் கேட்பாங்க, நீங்க என் இடத்துக்கு வந்து மெத்த பண்ணுங்க, நான் அந்த இலவ மஞ்சள்லாம் கண்ணில் பார்க்கணும், என் வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற சைஸுக்கு மெத்தையை பண்ணி கொடுங்க அப்படின்னா பண்ணிடலாமா?
கேட்குறேன். கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்கண்ணா. இப்போ நம்ம Erode இருக்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம Erode Bhavani யில் இருக்கிறோங்கண்ணா. இப்போ லோக்கல் ஏரியாவில் ஒரு 50 கிலோமீட்டர் அந்த மாதிரி சரௌண்டிங் இருந்துச்சுன்னா, நம்ம பஞ்சு எல்லாமே துணி எல்லாமே கஸ்டமர் வீட்டுக்கே நம்ம போய் வந்து பார்த்தீங்கன்னா பெட் வந்து நம்ம மேக் பண்ணி கொடுத்துருவோங்கண்ணா.
ம் ம் ம்
சப்போஸ் கஸ்டமர் வந்து வெளியிலேருந்து ஆர்டர் பண்ணால் நம்ம வீடியோ கால் மூலியமாக நம்ம காமிச்சிருவோங்கண்ணா. நம்ம வீடியோ காலில் கஸ்டமர் என்ன சைஸ் கேட்குறாங்களோ அந்த சைஸுக்கு நம்ம வீடியோ கால் வந்து நம்ம ஃபுல்லாக காமிச்சிருவோங்கண்ணா.
ஓ, இப்போ நீங்கள் ரெடி பண்ணுறது வீடியோ காலில் காட்டிடுவீங்க. ஓகேண்ணா. இப்போ உங்களை காண்டாக்ட் பண்ணணுன்னா இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணால் போதுங்களா?
கண்டிப்பாக போதுங்கண்ணா. கண்டிப்பாக.
நம்ம கடையோட நேமு, கடை எக்ஸாக்டாக லொக்கேஷன் சொல்லுங்கள்.
ஓகேண்ணா. ஆனால் நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா Psk KAPOK mattress. நம்ம லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Bhavani லேருந்து 10 கிலோமீட்டர் Kuppichipalayam அப்படி ஏரியாவில் வந்து நம்ம லொக்கேஷன் வந்து அமைஞ்சிருக்கும்.
ம்.
மற்ற ஷாப்பில் வந்து கம்பேர் பண்ணிட்டு குவாலிட்டி எப்படி இருக்குன்னு மற்ற ஷாப்பில் விசாரிச்சுட்டு நம்ம ஷாப்புக்கு வாங்கணும்.
ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாக மேட்ரஸாக இருந்தாலும் இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நல்லாயிருக்கும், ப்ரைஸு கம்மியாக இருக்குன்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காரு.
கண்டிப்பாங்கண்ணா.
ஸோ இவங்ககிட்ட மெத்தையை நீங்கள் வாங்கணும்னு நினச்சி இவங்களை காண்டாக்ட் பண்ண நினச்சா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் அட்ரஸ் டீட்டெயிலோட கொடுத்துருப்பேன். ஸோ கண்டிப்பாக மறக்காம பை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்துட்டே இருக்கும். அதனால நம்ம கூட ஃபாலோ அப்படியே இருங்க.